السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. ما بعد. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே 41வது பாடத்திலே இருக்கின்றோம். இன்றைய பாடத்தினுடைய பாடத்தலைப்பு என்னவென்று சொன்னால், இதற்கு முன் சென்ற பாடத்திலே நாம் நேரத்தை அரபியில் சொல்வது என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இந்த 41வது பாடத்திலே அதனுடைய பயிற்சியை பார்க்க போகிறோம். அதாவது நேரத்தை அரபியில் சொல்வதினுடைய பயிற்சி, அதாவது அந்த எண்களினுடைய பயிற்சி, இன்னும் நேரங்களினுடைய பயிற்சி. இந்த பாடம் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக இதற்கு முன் சென்ற பாடத்திலே நாம் 40வது பாடத்திலே முதலாவது தம்ரீனை நாம் பார்த்தோம். இந்த பாடத்திலே இரண்டாவது தம்ரீன். அந்த முதலாவது தம்ரீனிலே 12 வரை உள்ள எண்களை பற்றி நாம் பயிற்சி பெற்றோம். இந்த பாடத்திலே இந்த தம்ரீனிலே முசன்னிஃப் அவர்கள் 12 இன்னும் அதற்கு மேலுள்ள எண்களுடையவையும் அந்த பயிற்சியையும் சேர்த்து கொடுக்கிறார்கள். 100, 80 இது போன்ற 12ற்கும் மேற்பட்ட சில நம்பர்களை, சில எண்களினுடைய பயிற்சி இந்த இரண்டாவது பயிற்சி இந்த தம்ரீனிலே இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மூன்று இரண்டு இந்த விஷயம் இதுவாகிறது கேள்வி பதிலுடைய பயிற்சி. சில கேள்விகளை முசன்னிஃப் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள், அதற்குரிய பதில்களை நாம் அமைக்க வேண்டும். அதிலே சில சமயங்கள் நாம் அதற்குரிய நேரங்கள் அதற்கு தோதுவான முறையிலே பதில் அமைக்கும் பொழுது நேரங்களோடு சேர்த்து அமைக்கும்படியும் வரும். அப்பொழுது நமக்கு அது ஒரு பயிற்சியாக இருக்கிறது. நேரத்தை அமைக்கும் முறை எவ்வாறு என்பதிலே நமக்கு ஒரு கேள்வி பதில் போன்ற ஒரு பயிற்சியும் அவ்விடத்திலே நமக்கு கிடைக்கிறது. சரி, வாருங்கள், இன்றைய பாடத்தை நாம் பார்ப்போம். தம்ரீன் 2. அலா கிராஅத்தில் அர்காமி பில் அரபியத்தி. அரபியை கொண்டு எண்களை படிப்பதின் மீதுள்ள பயிற்சி. அதாவது இங்கு முசன்னிஃப் அவர்கள் சில வாக்கியங்களை அமைத்து அதற்கு தோதுவாக சில நம்பர்களை, சில எண்களை கொடுத்துள்ளார்கள். அந்த எண்களை அவ்வாறு எழுதப்பட்டுள்ளது, அதனை நாம் அரபியிலே மாற்ற வேண்டும். அதுதான் இந்த இடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட தம்ரீன். சரி, வாருங்கள் பார்ப்போம். ரக்குமு ஹுஜுரதி, என்னுடைய அறையினுடைய எண்ணாகிறது ஹாமிசுன், 5ஆக இருக்கிறது.
ரகமு என்பது முபுத்ததா, ஹுஜ்ரத் என்பது முலாஃப், யா என்பது முலாஃப் இலைஹி. இந்த ஹாமிசுன் என்பது ரகம் என்ற முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கிறது. அடுத்ததாக ரகமு ஹுஜ்ரதிக இஸ்னா அஷர, உன்னுடைய அறையினுடைய எண்ணாகிறது 12ஆக இருக்கிறது. ரகம் என்பது முபுத்ததா, ஹுஜ்ரத் என்பது முலாஃப், க என்பது முலாஃப் இலைஹி. இஸ்னா அஷர என்பது இந்த முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கிறது. ரகமு ஹுஜுரதிக சாபிஅ அஷர, உன்னுடைய அறையினுடைய எண்ணாகிறது 17ஆக இருக்கிறது. ரகம் என்பது முலாஃப், ரகம் என்பது முபுத்ததா, ஹுஜரத் என்பது முலாஃப், கி என்பது முலாஃப் இலைஹி. ரகமு ஹுஜுரதிகி, உன்னுடைய அறையினுடைய எண்ணாகிறது சாபிஅ அஷர, 17ஆவதாக இருக்கிறது. ரகம் என்பது முபுத்ததா, ஹுஜரத் என்பது முலாஃப், கி முலாஃப் இலைஹி. சாபிஅ அஷர என்பது ஹபராக இருக்கிறது. ரகமு ஹுஜுரதிஹி, அவனுடைய அறையினுடைய எண்ணாகிறது அஹத அஷர, 11ஆவதாக இருக்கிறது. ரக்கமு என்பது முபுத்ததா, ஹுஜரத் என்பது முலாஃப், ஹி என்பது முலாஃப் இலேஹி. அஹத அஷர என்பது இந்த முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கிறது. ரகமு ஹுஜரதிஹா, அவளினுடைய அறையினுடைய எண்ணாகிறது தாசியுன், 9ஆக இருக்கிறது. ரகம் என்பது முபுத்ததா, ஹுஜரத் என்பது முலாஃப், ஹா என்பது முலாஃப் இலைஹி. இந்த தாசியுன் என்பது இதனுடைய கபராக இருக்கிறது. ரகமு ஹுஜரதி சாஜிதின், சாஜிதினுடைய அறையினுடைய எண்ணாகிறது சாமின அஷர, 18ஆக இருக்கிறது. ரகம் என்பது முபுத்ததா, ஹுஜரதி என்பது முலாஃப், சாஜிதி என்பது முலாஃப் இலைஹி. சாமின அஷர என்பது ரகமு என்ற முபுத்ததாவினுடைய கபராக இருக்கிறது. ரகமு அர்ராபிஐ, அதாவது ரகமு ராபிஐ, நாலாவது எண். இது முலாஃப். ரகம் என்பது முலாஃப், அர் ராபிஇ என்பது முலாஃப் இலைஹி. ரகமுல் ஆஷிரி 10வது எண். ரகம் என்பது முலாஃப், அல் ஆஷிரி என்பது முலாஃப் இலைஹி. ரகமுல் ஹாமிச அஷர 15வது எண். ரகமு என்பது முலாஃப், அல் ஹாமிச அஷர என்பது ஒரு முரக்கபான ஒன்றாக இருக்கிறது. இது இரண்டும் சேர்ந்து முலாஃப் இலைஹி. ரகமு சாபிஇ சாபிஅ சாபிஇ ஏழாவது எண். ரகம் என்பது முலாஃப், அஸ்-சாபிஇ என்பது முலாஃப் இலைஹி. ரகமு சாதிசி, ரகமு சாதிசி ஆறாவது எண். ரகமு என்பது முலாஃப், அஸ்-சாதிசி என்பது முலாஃப் இலைஹி. ரகமு சாலிச அஷர, ரகமு 13வது எண். ரகம் என்பது முலாஃப், அஸ்ஸாலிச அஷர என்பது முலாஃப் இலைஹி. அதுபோன்று இந்த கோடுகள் போடப்பட்டுள்ளன. இந்த கோடுகள் போடப்பட்டிருப்பதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால் இந்த ரகம் என்பது கீழே வரும் என்பதை காட்டத்தான். ரகமு சாமினி எட்டாவது எண். ரகம் என்பது முலாஃப், அசாமினி என்பது முலாஃப் இலைஹி. இந்த ரகம் என்பது இரண்டாவது மீண்டு வரும். அதாவது ஏன் என்று சொன்னால் இவ்விடத்திலே கோடு போடப்பட்டுள்ளது, எனவே இந்த ரக்கமாகிறது மீண்டு வரும். ரகமு ஐஷிரீன 20வது எண். ரகமு என்பது முலாஃப், ஐஷிரீன என்பது முலாஃப் இலைஹி. ரகமு சலாஹீன, ரகமு சலாஹீன 30வது எண். ரகமு என்பது முலாஃப், சலாசீன என்பது முலாஃப் இலைஹி. ரகமு அர்பஈன 40வது எண். ரகம் என்பது முலாஃப், அர்பஈன என்பது முலாஃப் இலைஹி. அடுத்ததாக ரகமு சமானீன 80வது எண். ரகம் என்பது முலாஃப், சமானீன என்பது முலாஃப் இலைஹி. ரகமு மிஅத்தின் 100வது எண். ரகமு முலாஃப், மிஅத்தின் முலாஃப் இலைஹி. ரகமு சப்ஈன 70வது எண். ரகமு முலாஃப், சப்ஈன முலாஃப் இலைஹி. ரகமு சித்தீன 60வது எண். ரகமு முலாஃப், சித்தீன முலாஃப் இலைஹி. ரகமு திஸ்ஈன 90வது எண். ரகம் என்பது முலாஃப், திஸ்ஈன என்பது முலாஃப் இலைஹி.
ஆக இத்தோடு இந்த தம்ரீன் ஆகிறது முடிவடைந்தது. இந்த தம்ரீனிலே நமக்கு முசன்னிஃப் அவர்கள் பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அதாவது முதலாவதாக இதற்கு முன்னுள்ள பாடங்களிலே நாம் மௌசூப் சிஃபத்தாக வைத்து எண்களை நாம் பார்த்தோம். இந்த பாடத்திலே நாம் முபத்ததா ஹபராக வைத்தும் பார்த்தோம். அதுபோல முலாஃப் முலாஃப் இலேஹியாக வைத்தும் பார்த்தோம். எப்பொழுது முலாஃப் முலாஃப் இலேஹியாக அது வந்ததோ அந்த சமயத்திலே ஐஷிரீன என்பதாக வந்தது. இதுபோல ஃபதஹினுடைய நிலையிலேயும் இந்த ஐஷிரூன என்பது ஃபதஹினுடைய நிலையிலேயும் ஐஷிரீன என்பதாகத்தான் வரும். லம்மாவுடைய நிலைமையிலே தான் ஐஷிரூன என்பதாக வரும். இந்த விஷயத்தையும் நாம் இந்த பாடத்திலே நாம் நல்ல முறையிலே கவனித்துக் கொள்ள வேண்டும், நல்ல முறையிலே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி வாருங்கள், அடுத்த பயிற்சியை நாம் பார்ப்போம். தம்ரீன் நம்பர் 3, மூன்றாவது பயிற்சி. இந்த பயிற்சியிலே நமக்கு முசன்னிஃப் அவர்கள் சில கேள்வி பதில்களை அமைத்திருப்பார்கள். நாம் முன்பே சொன்னது போல சில கேள்விகள் மட்டும் இந்த பாடத்திலே முழுவதுமாக இருக்கும். அதற்குரிய பதில்களை நாம் அமைக்க வேண்டும். அதனைத்தான் அஸ்இலத்துன், கேள்விகள் என்பதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு நாம் முழுமையான முறையிலே பதிலை அமைக்க வேண்டும். அதிலே சில சமயம் எண்களும் வரலாம். அத்தோடு எண்களுக்குரிய ஒரு பயிற்சியாகவும் இது இருக்கிறது. அதே சமயம் அரபி வாக்கியங்களை அமைப்பதற்குரிய ஒரு பயிற்சியாகவும் இந்த தம்ரீனாகிறது இருக்கிறது. சரி வாருங்கள் பார்ப்போம். அஸ்இலத்துன், சில கேள்விகள். மதா தஅகுலுல் கதா, நீ எப்பொழுது அந்த காலை உணவை சாப்பிடுகிறாய், சாப்பிடுவாய். மத்தா என்பது இது இஸ்ம் இஸ்திஃபாம். தஅகுல் என்பது ஃபிஅலே முலாரியாக இருக்கிறது. அகல யஅகுல் என்பதிலிருந்து இது முலாரியான ஃபிஅலாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகாவாக இருக்கிறது. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. இதற்குரிய பதிலிலே அகலல் கதா, ஆகலல் கதா, ஆகுலுல் கதா ஃபி ஸாஅத்தில் வாஹிததி, ஒரு மணி அளவிலே அந்த காலை உணவை நான் சாப்பிடுகிறேன், சாப்பிடுவேன். ஆக்குல் என்பது ஃபிஅலை முலாரியாக இருக்கிறது, முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடியது. அன என்ற லமீர் ஆகிறது. இந்த ஆக்குல் என்பதிலே அன என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபி ஜார் அஸ்-சாஅதி என்பது மஜ்ரூர், மௌசூஃப் அல் வாஹிததி என்பது சிஃபத்.
மைய குலுல் கதா ஃபிஸ்ஸாஅதி அப்படின்னு போட்டு ஒன்று என்பதாக போடப்பட்டுள்ளது. அதாவது ஃபிஸ்ஸாஅத்தில் வாஹிததி, ஒரு மணி அளவிலே யார் அந்த காலை உணவை சாப்பிடுகிறார்? மன் என்பது இஸ்மு இஸ்திஃபா, மன் என்பது ஹர்ஃப் இஸ்திஃபாமாக இருக்கிறது. யக்குலு என்பது இது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. அகல யக்குலு என்பதாக. இது மன் என்பது இஸ்மு இஸ்திஃபாமாக இருக்கிறது. யக்குலு என்பது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. அகல யக்குலு என்பதிலிருந்து காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபீ ஜார் அஸ்ஸாஅதி என்பது மௌசூஃப். இங்கு அல் வாஹிததி என்பதாக வரும். அல் வாஹிததி என்பது இதனுடைய சிஃபத்தாக இருக்கிறது. மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஃபீ என்ற அந்த ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. இதனுடைய பதிலிலே சாஜிதுன் யகுலுல் கதா ஃபிஸ்ஸாஅத்தில் வாஹிததி, சாஜிதாகிறவன் யகுலுல் கதா அந்த காலை உணவை சாப்பிடுகிறான். ஒரு மணி அளவிலே அந்த காலை உணவை சாப்பிடுகிறான். சாஜிதுன் என்பது முபுததா, யகுலு என்பது ஹபர் இன்னும் ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடியது. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபீ ஜார் அஸ்ஸாஅதி மௌசூஃப், அல் வாஹிததி சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த ஃபீ என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. அடுத்த கேள்வி, மாதா தஅகுலு ஃபில் கதாஇ, நீ அந்த காலையிலே எதனை சாப்பிடுகிறாய், சாப்பிடுவாய்? மாதா என்பது இஸ்மி இஸ்திஃபாம், தஅகுல் என்பது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. ஃபீ ஜார் அல் கதாஇ என்பது மஜ்ரூர். இதனுடைய பதிலிலே அகல ஆகுலுல் ஆகுலு ஹுப்ஸன் ஃபில் கதாத்தி, நான் சாப்பிடுவேன் ஹுப்ஸன் ஒரு ரொட்டியை, ஃபில் கதாய் அந்த காலையிலே ஒரு ரொட்டியை நான் சாப்பிடுவேன். ஆக்குல் என்பது ஃபியாலே முவாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லி வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. ஹுப்ஸன் என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபீ ஜார் அல் கதாய் என்பது மஜ்ரூர்.
ஹல் தஅகுலு ஃபில் கதாஇ ஹுப்ஸன், நீ அந்த ஒரு ரொட்டியை அந்த மாலையில், அந்த காலையிலே, காலை உணவிலே நீ சாப்பிடுகின்றாயா? அல் என்பது ஹர்ஃபு இஸ்திஃபாம், தஅகுல் என்பது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. அக்கல யஅகுல் என்பதிலிருந்து இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர், அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. ஃபி ஜார் அல் கதாய் என்பது மஜ்ரூர், ஹுபுசன் என்பது மஃஊலாக இருக்கிறது. இந்த தஅகுல் என்பதினுடைய மஃஊலாக இருக்கிறது. இதனுடைய பதிலிலே நாம், ஆம், அன ஆகுலுல் ஹுபுஸ ஃபில் கதாய், ஆம் நான் அந்த ரொட்டியை அந்த காலை உணவிலே சாப்பிடக்கூடியவனாக இருக்கிறேன். நான் என்பது ஹர்ஃபு இஸ்பாத்தாக இருக்கிறது. அனா என்பது முபுத்ததா, ஆகுலு என்பது ஹபர் இன்னும் ஃபியாலை முதாரியாக இருக்கிறது. இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அனா என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் ஹுபுச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் கதாஇ என்பது மஜ்ரூர். அடுத்த கேள்வி, ஐன தஅகுலுல் கதா, நீ எங்கே அந்த காலை உணவை சாப்பிடுகிறாய், சாப்பிடுவாய்? ஐன என்பது இது இஸ்திஃபாமாக இருக்கிறது, இஸ்ம் இஸ்திஃபாமாக இருக்கிறது. தஅகுலு என்பது ஃபிஅலை முதாரியாக இருக்கிறது. அகல யஅகுலு என்பதிலிருந்து இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. இதற்குரிய பதிலிலே அன ஆகுலுல் கதா ஃபில் பைத்தி, நான் அந்த காலை உணவை அந்த வீட்டிலே சாப்பிடுகிறேன். அன என்பது முபத்ததா, ஆக்குலு ஹபர், பியாலே முதாரியாக இருக்கிறது. முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் பைத்தி என்பது மஜ்ரூர். அடுத்த கேள்வி, ஹல் தஅகுலுல் கதா ஃபி ஸூகி, அந்த காலை உணவை அந்த கடை வீதியிலே நீ சாப்பிடுகின்றாயா? ஹல் என்பது ஹர்ஃப இஸ்திஃபாமாக இருக்கிறது. தஅகுலு என்பது இது ஃபிஅலே முலாரியாக இருக்கிறது. அக்கல யஅகுல் என்பதிலிருந்து ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபீ ஜார் அஸ்ஸூகி என்பது மஜ்ரூர். இதனுடைய பதிலிலே லா இல்லை, அன ஆகுலுல் கதா ஃபில் பைத்தி, நான் அந்த வீட்டிலே அந்த காலை உணவை சாப்பிடுகிறேன். லா என்பது ஹர்ஃபே நஃபியாக இருக்கிறது. அனா என்பது முப்ததா, ஆகுலு ஹபர் இன்னும் ஃபிஅலே முலாரியாக இருக்கிறது. முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் கதா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் பைத்தி என்பது மஜ்ரூர். அடுத்த கேள்வி, மதா தத்ஹபு லிஸ்ஸலாத்தி, தொழுகைக்காக வேண்டி எப்பொழுது நீ செல்கிறாய், செல்வாய். மதா என்பது ஹர்ஃபே இஸ்திஃபாம், தத்ஹபு என்பது இது ஃபிஅலே முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹபு என்பதிலிருந்து இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற தமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் அஸ்-ஸலாத்தி என்பது மஜ்ரூர். இதனுடைய பதிலிலே அத்ஹபு லிஸலாத்தில் ஆஸ்ரி, அசருடைய தொழுகைக்காக வேண்டி நான் செல்கிறேன். ஃபிஸ்ஸாஅத்தில் ஹாமிசத்தி, 5 மணி அளவிலே நான் செல்கிறேன். அத்ஹபு என்பது ஃபிஅலே முதாரியாக இருக்கிறது. அன என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் ஸலாத்தி என்பது மஜ்ரூர். மௌசூஃப் அல் அஸ்ரி முலாஃப் அல் அஸ்ரி என்பது முலாஃப் இலைஹி. ஃபீ ஜார் அஸ்-சாஅத்தி என்பது மௌசூஃப், அல் ஹாமிசத்தி என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஃபீ என்ற இந்த ஜாரினுடைய மஜ்ரூராக இருக்கிறது. அடுத்ததாக இலா ஐன தத்ஹபு லிஸ்ஸலாத்தி, நீ தொழுகைக்காக வேண்டி எதன் பக்கம், எங்கே, எதன் பக்கம் செல்கிறாய். இலா என்பது ஜார், ஐன என்பது மஜ்ரூர், தத்ஹப் என்பது ஃபிஅலே முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹபு இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் ஸலாத்தி என்பது மஜ்ரூர். இதற்குரிய பதிலிலே அன அத்ஹபு லிஸ்ஸலாத்தி இலல் மஸ்ஜிதி, நான் தொழுகைக்காக வேண்டி மஸ்ஜிதின் பக்கம் செல்கிறேன். அன என்பது முபத்ததா, அத்ஹபு என்பது ஹபர் இன்னும் ஃபிஅலே முதாரியாக இருக்கிறது. இது அனா என்ற தமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. லீ ஜார் ஸலாத்தி என்பது மஜ்ரூர், இலா ஜார் அல் மஸ்ஜிதி என்பது மஜ்ரூர். அடுத்த கேள்வி, மையத்ஹபு லிஸ்ஸலாத்தி, யார் அந்த தொழுகைக்காக வேண்டி செல்கிறார்? மன் என்பது ஹர்ஃபை இஸ்மு இஸ்திஃபாம், யத்ஹப் என்பது ஃபிஅலை முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹப் என்பதிலிருந்து காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் அஸ்-ஸலாத்தி என்பது மஜ்ரூர். இதனுடைய பதிலே ஹாமிதுன் யத்ஹபு லிஸ்ஸலாத்தி, ஹாமித் ஆகிறவன் தொழுகைக்காக வேண்டி செல்கிறான். ஹாமிதுன் என்பது முப்ததா, யத்ஹப் என்பது ஹபர் என்னும் ஃபிஅலை முதாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. லீ ஜார் அஸ்-ஸலாத்தி என்பது மஜ்ரூர். அடுத்ததாக அடுத்த கேள்வி, மதா தஹ்ருஜு லின் நுஸ்ஹதி, நீ எப்பொழுது பொழுதுபோக்கிற்காக வெளியேறுகிறாய்? மத்தா என்பது இஸ்மு இஸ்திஃபாம், தஹ்ருஜு என்பது ஃபேலே முதாரியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் அன் நுஸ்ஹதி என்பது மஜ்ரூர். இதனுடைய பதிலிலே அஹ்ருஜு லின் நுஸ்ஹதி ஃபி ஸாஅத்தி சாதிசதி, பொழுதுபோக்கிற்காக வேண்டி 6 மணி அளவிலே, 6 மணியிலே நான் வெளியேறுகிறேன். அஹ்ருஜ் என்பது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது, முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடியது. அனா என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் அன் நுஸ்ஹதி என்பது மஜ்ரூர், ஃபி ஜார் அஸ்ஸாஅதி மௌசூஃப், அஸ்ஸாதிசதி என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த ஃபி என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக இருக்கிறது. அடுத்த கேள்வி, இலா ஐன தத்ஹபு லின்னுஸ்ஹதி, நீ மகிழ்ச்சிக்கு பொழுதுபோக்கிற்காக வேண்டி எதன் பக்கம் செல்கிறாய்? இலா ஜார் ஐன என்பது மஜ்ரூர், தத்ஹபு ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹப் என்பதிலிருந்து இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் அன் நுஸ்ஹதி என்பது மஜ்ரூர். இதற்குரிய பதிலிலே அன அஸ்ஹபு இலல் ஹதீகதி லின்னுஸ்ஹதி, நான் அந் பொழுதுபோக்கிற்காக வேண்டி அந்த தோட்டத்தின் பக்கம் செல்கிறேன். அன என்பது முப்ததா, அஸ்ஹபு என்பது ஹபர் என்னும் ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. இலா ஜார் அல் ஹதீகதி என்பது மஜ்ரூர், லீ ஜார் அன் நுஸ்ஹதி என்பது மஜ்ரூர்.
அடுத்ததாக அடுத்த கேள்வி, மையத்ஹபு இலல் ஹதீகதி, அந்த தோட்டத்தின் பக்கம் யார் செல்கிறார்? மன் என்பது இஸ்மு இஸ்திஃபாம், யத்ஹபு என்பது இது ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹப் என்பதிலிருந்து காயிபாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. இலாஜார் அல் ஹதீகதி என்பது மஜ்ரூர். இதற்குரிய பதிலிலே சாஜிதுன் யத்ஹபு இலல் ஹதீகதி, சாஜிதாகிறவன் அந்த தோட்டத்தின் பக்கம் செல்கிறான். சாஜித் என்பது முப்ததா, யத்ஹபு என்பது ஹபர், இன்னும் ஃபியாலே முதாரியாக இருக்கிறது. தஹப யத்ஹபு என்பதிலிருந்து ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. இலாஜார் அல் ஹதீகதி என்பது மஜ்ரூர். ஆக இத்தோடு இன்றைய பாடமாகிறது முடிவடைந்தது. நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாட்களை பற்றி நாட்களை எவ்வாறு அரபியிலே சொல்ல வேண்டும், இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.